இப்போ நான் கல்யாணம் பண்ணது சுருக்காட்டில் தலை கசுக்குவேன். அது ரெண்டு பேரும் ஒத்துமை இருக்கலாம்.
சரி.
ஏன் நான் காமாட்சிக்கு காமாட்சி ஒத்துமை இல்லை போடணும்.
ஒரு டீ கப்பு, ஒரு டீ கப்பு இப்போ நீங்க நிக்கிறீங்கல்ல, அந்த டீ கப்பு நீங்க குடிச்சு போட்டீங்க.
வா, வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
உங்க பேர் என்ன?
மஞ்சுளா.
மஞ்சுளாவா? எந்த ஏரியாமா நீங்க?
நாங்கள் திருவாமூர்.
திருவான்மியூரா? சரிம்மா. இப்போ நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டோம். இப்போ நிறைய போட்டிருக்கோம். இப்போ வீடு இல்லை, வசதி இல்லை, ரோடு இல்லை அந்த மாதிரி பேசிட்டீங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஓகே, அதுவும் நம்ம பேசலாம். இப்போ வந்து எனக்கு என்னன்னா, உங்க நீங்க நரிக்குறவர்கள குறவர்கள நிறைய விஷயங்கள் ஃபாலோ பண்றீங்கல்ல. இப்போ வந்து அந்த நடக்கும்போது துணி யார் மேலேயும் பற்றக்கூடாது, அந்த மாதிரிலாம் நான் உதாரணத்துக்கு சொல்றேன். அந்த மாதிரிலாம் வேற என்னென்ன ஃபாலோ பண்றீங்க? அது வந்து நீங்க எத்தனை வருஷமா ஃபாலோ பண்றீங்க, அதை நீங்க மாத்திக்க மாட்டீங்களா அப்படின்ற மாதிரியான அது விஷயங்கள் தான் பேச போறோம் இன்னைக்கு. சரிங்களா? சரி, இப்போ நான் ஃபர்ஸ்ட்ல ஒன்னு ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்கிறேன். இப்போ நரிக்குறவர்கள அந்த ஒரு மனைவி வந்து வேற எங்காச்சும் போயிட்டு ஒரு நைட்டு தங்கிட்டாக்கா சேர்க்க மாட்டான் அப்படிங்கிறாங்கல்ல, அது உண்மைதானா இல்ல இப்பவும் பண்றாங்களா? என்ன காரணம்?
இப்போ கூட இருக்குது சார். இப்போ எப்படின்னாக்கா, அந்த காலத்துல வந்து நான் நைட்ல வந்து நம்ம கையில போன் இல்லை, நம்ம யார் துணையும் இல்லை, பஸ் இல்லை, ஏதோ சைக்கிள் இல்லை, பைக்கு இல்லை, எதுவும் இல்லாத காலம். நடந்தே போகணும், நடந்தே வியாபாரம் பண்ணணும், நடந்தே வரணும். வர்றது இந்த இங்கேருந்து போனா அடியார் தாண்டி போகணும். அடியார்லேருந்து வியாபாரம் பண்ணிட்டு அந்த நைட் ஆயிடும். அதுக்குள்ள எங்க ஆளுங்க கூட நைட்ல வர மாட்டாங்க, பயம். எங்க யாரை குடிச்சு அடிச்சிடுவாங்க, ஓ யாருக்கையாவது அந்த பொண்ணுக்கு என்ன பண்ணிடுவாங்கன்னு சொல்லி ஒரு பயம். எப்படின்னா அந்த வியாபாரம் பண்ணிட்டு அந்த நைட்ல வர வரைக்கும். அதனால தான் எங்களுக்கு வந்து கொஞ்சம் சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணி எப்படி கொடுக்குறாங்கன்னா அந்த பயம் ஒன்று தான். எங்கள் இனத்துலேருந்து தமிழ்நாட்டில் மாறக்கூடாது. எங்கள் ஜா இப்போ எப்படி சொல்கிறது சார், இப்போ இந்த வீடியோவில் சொன்னால் கூட எங்களுக்கு சண்டைக்கு தான் வரும். தமிழ்நாட்டில் கல்யாணம் பண்ணக்கூடாது. எங்கள வந்து பையன் படிக்கிறானோ படிக்கலையோ இல்லை வசதி இருக்கிறானோ வசதி இல்லையோன்னு சொல்லி கல்யாணம் பண்ணுவாங்க. அது எப்படின்னாக்கா ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்ன சொல்கிறேன் சார் இந்த கதை.
ஓ சரி சரி.
அப்படி இருக்கும்போது அது இருக்க படி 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 படியாக ஏற போது இப்போனா அந்த வந்து அந்த நைட்டில் வந்து எப்படியாவது கண்டுபிடிச்சி கூப்பிட்டு வந்தால் கூட ஒரு தப்பான வார்த்தை சொல்லிடுவாங்க.
ஓஹோ சரி சரி.
சரி, நீ எங்கே போய் படிச்சிருந்த, எவன் கூட இருந்த, எங்கே இருந்த, நீ எந்த வியாபாரம் பண்ண, பணம் காட்டு அப்படி இப்படின்னு கேட்பாங்களாம் அந்த நாள்லயே. இப்போ அந்த நாள்ல என்ன அந்த ஓட்டை கால்லாம் சொல்லுவாங்களே சார்.
ஆமா ஆமா ஆமா.
அந்த ஒரு ரூபா ஒத்த ரூபாவா அந்த பத்து காசு ஒரு இடத்துல வியாபாரம் ஓடும், ஒரு இடத்துல வியாபாரம் ஓடாது. இந்த மாதிரி சிட்டி மாறல இல்ல சார் அந்த நாள்ல.
ஆமா ஆமா.
வெறும் காடுமா சேருமா சகதிமா தான் இருந்தது.
ஆமா
நூத்திக்கு ஒரு வீடு இருக்கும்.
சரி, இப்போ நைட்ல வந்து அவங்க தங்கிட்டாங்கன்னா சேர்க்க மாட்டாங்கன்றது காரணம் வந்து வீட்டுக்கு இப்போ வந்து போன் இருக்கு, போன்ல பேசிக்கிறீங்க, என்ன நடக்குதுன்றது தெரியும். பட் அவங்க தங்கிட்டாங்கன்னா என்ன எங்க போனாங்க, என்ன நடந்ததுன்றது சந்தேகப்பட்டு அவங்க அதை அடிப்பாங்க, உதைப்பாங்க.
ஆமா சார். இப்ப வந்து அங்க வந்து அவங்களே அவங்களே அனுப்புவாங்க வியாபாரத்துக்கு.
சரி, நினைப்பாங்க.
அவங்களே தப்பா நினைப்பாங்க
இப்பவும் பண்றாங்களா? இப்பவும் நடக்குது அது?
இப்போ இருக்குது. இப்போ எப்படின்னாக்கா இப்ப வந்து போன் இருக்குது கையில, அங்க வீடியோ கால போட்டு காட்டலாம் அந்த நம்பிக்கை இருக்குது இப்போ.
காட்டலாம். சரி சரி சரி.
அது கொஞ்சம் மாறி இருக்கிறாங்க. சில பேர் போன் இல்லாத சண்டை போட்டு எங்கன போய் தங்கிட்டா கூட அந்த தப்பான வார்த்தை இருக்குது அது மாறல.
இருக்குது. சரி சரி.
இன்னைக்கு குடும்பத்துல தூங்குனா சண்டை சச்சரவு இருந்தா கூட ஒன்னும் பேச மாட்டாங்க. அது ரொம்ப கோவம் வந்து வெளியே போய் தூங்கிட்டாங்கன்னா நீ யார பார்த்த, எங்க நின்ன, எங்க உக்காந்த அப்படின்னு கேக்குறாங்க.
அது உங்களுக்கு மட்டும் இல்ல, எல்லாத்துலயுமே இருக்குது, எங்களுக்கும் இருக்குது. தெரியாம போயிட்டு நைட் தங்கிட்டாங்கன்னா நாங்க தான் கேட்போம், எங்க போனேன், எங்க இது பண்ணேன்னு சொல்லிட்டு நாங்க தான் கேட்போம்.
நீங்க கேக்குற விஷயம் வேற சார், நாங்க கேக்குற விஷயம் வேற. நீங்க கேக்குற விஷயம் வேற, நாங்க கேக்குற விஷயம் வேற சார்.
அவங்க கையில கொடுத்துருங்க.
எப்படின்னா இப்போ நீங்க வந்து நடிக்குதுன்னு சொல்றீங்க. இப்போ நாங்க போனா நைட்டு ஒரு பன்னெண்டு ஆயிடுச்சுன்னா பத்து ஆயிடுச்சுன்னா நாங்க சொல்லிடுவோம் தூங்கிட்டோமா இப்படி ஒரு வீட்டுலன்னு சொல்லிடுவோம். ஆனா அவங்க வந்து நினைச்சிடுவாங்க, நீ எங்க போயிட்டு வர, எங்க இருந்துட்டு வர அப்படின்னு அவங்களும் ஒரு தப்பா பேசுறாங்க. இப்போ ஒரு கடலானும் லைட் நைட் ஆயிடுச்சுன்னா எங்கன்னு போனாலும் அவங்களும் ஒரு தப்பா நினைக்கிறாங்க. எப்படின்னா
சரி, ஏன் இப்போ வந்து இவ்வளவு இப்போ உட்காந்துட்டு இருக்கீங்க, இவ்வளவு கேப் இருக்கு, அவங்க போக கூடாதா?
போக கூடாது சார். ஏன்னா எங்களுக்கு வந்து உங்களுக்கு இது ஜாதியில இருக்குது உங்களுக்கு.
சரி,
அது வந்து சார் நான் கீழே உட்காந்துறேன் சார்.
உட்காந்துங்க உட்காந்துங்க. இப்போ நீங்க சேர்ல உட்கார கூடாதா?
சேர்ல உட்கார கூடாது சேர்ல வந்து எங்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது சார்.
ஏன்?
வீட்லயும் சரி வெளியிலயும் சரி.
நீ உட்காந்துங்கம்மா.
டீ கடையில போனா டீ கடையில போனா கூட அந்த டீ கடை வாங்க மாட்டாங்க. நீங்க ஏறுறீங்க, நீங்க ஒட்டி உக்காடுறீங்க, அந்த கடையில அரிசி வாங்க கூடாது, தக்காளி வாங்க கூடாது, டீ கடையிலே போக கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அது என்னன்னா அந்த காலத்துல இருக்கிற கதையை இப்போ ஆரம்பிக்கிறாங்க சார்.
ஆரம்பிக்கிறாங்க.
இப்ப கொஞ்சம் கொஞ்சம் மாறுற மாரி தான் தெரியுது. ஆனா இந்த பழக்கம் மட்டும் விட மாட்டாங்க, சாகுற வரைக்கும் இருக்கும். சாகுற வரைக்கும் இந்த பழக்கம் இருக்கும்.
நீங்க மாத்திக்க மாட்டீங்க?
மாத்திக்க மாட்டோம். நாங்க பாதி பேருமா இப்ப படிச்ச குழந்தைங்களே சொல்றாங்க,
சின்ன சின்ன பசங்க போயிடுறாங்க. சின்ன சின்ன குழந்தைங்க ஒரு பத்து வயசு பதிமூணு வயசு குழந்தைங்களுக்கே ஏஞ்சி ஏஞ்சி விட்டுட்டு தான் போகணும் ஜென்ஸ் பசங்களுக்கு. நீங்க வழி விடுங்க. நம்ம ஜாதியில இருந்தா தம்பின்னு அண்ணன் இருந்தா அப்படியே சொல்லாம போலாம். அது சொல்லாம கொஞ்சம் ஒரு பசங்க நம்ம ஜாதியில இருந்தாங்கன்னா அதுக்கு கொஞ்சம் வழி விடுப்பா, நாங்க போறோம். சின்ன பசங்களுக்கு கூட வழி விட்டு சொல்லணும். அந்த சின்ன பசங்க எதனா தெரியாம கிட்ட வந்துட்டாங்கன்னா சும்மா அந்த பசங்களுக்கு போட்டி அடிப்பாங்க.
எப்படின்னு, ஏன் அது பாத்து போக கூடாதா, பொம்பளை இருக்குது எதனா பட்டு அப்படின்னு சின்ன குழந்தைங்களுக்கு அடிக்கிறாங்க. சின்ன குழந்தைங்களுக்கு சீக்கிரமா அறிவு வந்துடுமா?
வந்துடாது, வந்துடாது. ஆ,
ஆ, ஒரு பத்து வயசு குழந்தை பதிமூணு வயசு குழந்தைக்கு வருமா அந்த அறிவு எல்லாம்? வராது தானே. அந்த குழந்தைக்கு நம்மளுக்கு ஹெல்ப் தான் போகணும்.
ம், ம்.
பொம்பளை இருந்தாலும் சரி, ஆம்பளை இருந்தாலும் சரி, யார் இருந்தாலும் சரி, ஹெல்ப் தான் போகணும்.
ஹெல்ப் தான்.
ஹெல்ப் விட்டாம போனா அவங்க ஒரு சண்டை எடுப்பாங்க, ஏன் சொல்லிட்டு போக கூடாதா, வழி இருக்குது, நீ சொன்னா நாங்க தள்ளிட போறோம் அப்படின்னு அவங்க ஒரு பதில் பேசுவாங்க. அந்த சில பேர் வந்து நினைக்க மாட்டாங்க. இப்ப ரோட்டுக்கு போனோம்னு வச்சுக்க, வெளியே எங்கேனும் அவங்க எல்லாம் நினைக்க மாட்டாங்க, நீ போமான்னு சொல்லுவாங்க. ஆனா சில பேர் அப்படி நினைக்க மாட்டாங்க, நீ வழி விடலையா, ஏன் நீ வழி விடல அப்படின்னு ஒரு சண்டை வருவாங்க. பாதி பேர் அப்படி சொல்ல மாட்டாங்க, நீ எங்க வேணாலும் வெளியே போயிட்டு வாங்க.
ம்,
எதனை எப்படின்னா நம்ம ஒரு இந்த சைடுல நம்ம லாங்கா ஒரு டிரைவ் போனோம்னா அந்த ஒரு வீட்டுல அவங்க வீட்டுல கூட அவங்க தங்க வச்சுக்குவாங்க, நீ வாமா உக்காருமா இப்படின்னு சொல்லுவாங்க.
ம், ம்.
ஆனா சில பேர் அப்படி சொல்ல மாட்டாங்க, நீ தூரமா நில்லு, பா- இப்படி வந்துன்னா பாத்திரம் இருக்குது, டப்பா இருக்குது, பக்கெட் இருக்குது, கொஞ்சம் தள்ளி நில்லு அப்படின்னு பேசுவாங்க அவங்க.
உங்க ஆளுங்க.
எங்க ஆளுங்க.
சரி, இப்ப ஆளு மேலதான் படக்கூடாதுன்னா அந்த பாத்திரம் கேக்குற டப்பா ச- பாத்திரம் மேல கூட படக்கூடாதா?
படக்கூடாது, எதுலயும் படக்கூடாது.
இப்ப நடந்து போறீங்கன்னாக்கா உங்க துணி வந்து அந்த டப்பா மேல
அடுத்த டப்பால படக்கூடாது. இப்ப வயசு பொண்ணுங்க இருந்தா எல்லாத்துலயும் இது பண்ணலாம்.
ம், ம். ஏன்னா கல்யாணம் ஆ-
கல்யாணம் ஆகாத பொண்ணு இருந்தா எல்லாமே பண்ணலாம். அது கல்யாணம் ஆயிடுச்சுன்னா எல்லாமே பார்த்து நடக்கணும்.
ம், ம், ம்.
எ- வண்டி கூட படக்கூடாது. வண்டியில கூட பாவாடை பட்டுச்சுன்னா அது கீழே போட்டுறணும், எல்லாமே பண்ணிடணும்.
ஏங்கப்பா.
சின்ன பசங்களுக்கு கூட அவளை பார்த்தா நம்ம எதுக்குதான் ப- ச- சொல்ல முடியும் சொல்லுங்க.
இப்ப கல்யாணம் ஆ- கல்யாணம் ஆகாததுக்கு முன்னாடி எப்படின்னா சுதந்திரமா இருக்கலாம்.
சுதந்திரம் இருக்கிற கல்யாணம் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி தலை கூட கழுவிட்டு வெளியே வரக்கூடாது.
ம், ம்.
தலை கழுவுனாலும் உள்ளே உக்காந்து கழுவிட்டு அது காஞ்சிச்சுன்னா அப்புறமா எண்ணெய் போட்டு தான் ஒரு நாலு மணிக்கு மூணு மணிக்கு வெளியே
கழுவிட்டுனாக்கா தலை குளிச்சுட்டு
அது எப்படின்னா அது எப்படின்னா சார், இப்ப நான் மாசம் ஆயிட்டேன்னு சொல்லு.
ஆ, தலை குளிச்சுட்டு.
ம்.
இப்ப மாசம் ஆயிட்டாக்கா அந்த குழந்தைக்கு பார்க்க கூடாது. கை குழந்தைங்க இருக்குதுல்ல, அது தலை கசக்கி காட்டக்கூடாது.
இப்போ நீங்க ம- நீங்க மாசமா இருக்கீங்கன்னாக்கா நீங்க தலை குளிச்சுட்டு அந்த முடியை யாரு காட்டக்கூடாது?
யா, அந்த குழந்தை வச்சிருக்கிறாங்க, இந்த லைன்ல குழந்தைங்க வச்சிருக்காங்களா நிறைய பேர் காட்டக்கூடாது.
ஆமா, அவங்களுக்கு காட்டக்கூடாதா? அப்படி காட்டினா என்ன?
அது சா- இது இந்த- இந்த குழந்தை, அந்த குழந்தையோட உருவம் இந்த குழந்தை வாங்கிடும் சார். நோய் வரும், அந்த குழந்தை ப- பேதி ஆயிக்கொண்டே இருக்கும்.
போயிட்டுக்கினே இருக்கும்.
அது பேதி ஆகி ரொம்ப அந்த குழந்தை பொறுக்கிற வரைக்கும் அது தாக்கு பிடிக்காது.
அந்த நேரத்துல சூனியம் பண்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இல்ல. நீங்க அது குழந்தை மாதிரியே பிறக்கும் அப்படின்னு சொன்னீங்க, அதுக்காக.
அது இல்ல, குழந்தை மாதிரி இல்ல, அந்த குழந்தை வந்து
குழந்தை மாதிரி கிடையாது, குழந்தை மாதிரி கிடையாது சார். இப்ப வந்து அவங்க தலை கழுவி காட்டிட்டாங்கன்னா அது வந்து பேதி ஆயிடும் அவங்களுக்கு. பேதி அந்த குழந்தை அப்படியே போய்க்கினே இருக்கும்.
ஓ, அதாவது உடம்புக்கு ஆகாது.
ஆ, உடம்புக்கு ஆகாது, அப்படியே போய்க்கினே இருக்கும். அது பொன்னேரி போயிட்டு ஒரு இது போட்டுட்டு வருவாங்க, அந்த தகடு மாதிரி. அந்த தகடு மாதிரி போட்டுட்டு வந்து மூணு நாள் வெளியே இருப்பாங்க.
ஓஹோ, இப்ப நீங்க மாசமா இருக்கீங்கன்னாக்கா குளிச்சு த- தலைமறைவா குளிச்சுட்டு க- முடி கட்டின்னு தான் வரணும்.
ஆ, உள்ளே கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு காஞ்சிட்டு எண்ணெய் போட்டுட்டு வரணும்.
இப்ப இப்ப வந்து சார், இப்ப வீடு வீட்டுல கழுவுறது இப்ப கழுவ ஆரம்பிச்சாங்க.
ம்.
இப்ப நான் கல்யாணம் பண்ணது சுருக்காடுல தலை கசக்குவேன், என் முடி நீட்டு.
ம், ம், ம்.
ம் ஆமா, நீட்டா எல்லா முடியுமே நீட்டா இருக்கு உங்க இதுல.
ஆமா, என் முடி நீட்டு ரொம்ப.
ஆ, ஆ.
ஒரு நாள் ஃபுல்லா காயணும்.
அப்பா ஆ.
அது காய வச்சு எத்தனை மணிக்கு வரணும்? ஆறு மணிக்கு வரணும்.
ம் ம் ம்.
அந்த ஆறு மணிக்கு வந்தா கூட எதுனா ஒண்ணு கேள்வி கேட்பாங்க.
ம்.
எங்க போய்
ஏன் சீக்கிரமா வந்துட்டேன், எதுக்காக சீக்கிரமா வந்துட்டேன், அந்த சுருக்காட்டுலயே படுக்க வேண்டியதான்னு கேட்பாங்க.
ம். ம் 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 ம்.
இருங்க சார், நாங்க எழுந்துச்சு.
ம்.
ஜாலி, ஜாலி. அப்படி அந்த மாதிரி இருந்தா இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு அந்த பத்து வயசு பன்னெண்டு வயசு போற வரைக்கும் நாங்க கல்யாணம் பண்ணவங்க தலை கசக்க முடியாது.
ம் ம். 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 ம் ம்.
அது ஒரு வாரம் ரெண்டு வாரம் கழிச்சு தான் எங்கன்னா வெளியே கூப்பிட்டு போய் புருஷனை அவங்க வீட்டுக்கார கூப்பிட்டு போய் ஏதோ ஒரு குளத்துல ஏதோ ஒரு பாத்ரூம்ல உட்கார வச்சு குளிப்பாட்டி அது குளிக்க வச்சுட்டு காய வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு சாயந்தரம் நாலு மணிக்கு வரலாம், அஞ்சு மணிக்கு வரலாம்.
ம். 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 வரலாம்.
ஆனா வீட்டுல மட்டும் கழுவ முடியாது.
கழுவ முடியாது.
இப்ப எப்படின்னா வீடு கட்டிட்டாங்க.
ம் ம் ம்.
வீட்டுக்குள்ள குழந்தைங்க இல்லைன்னா, இப்ப என் வீட்டுல யாரும் இல்லைனாக்கா நான் நான் ஒண்டி தான் இருக்கிறேன்னா நான் கழுவிக்கலாம்.
ம். ம்.
அது வீட்டு உள்ளே இருக்கலாம்.
புரியுது புரியுது.
ஆனா சொல்லிடலாம் அவங்க கிட்ட. வீடு இப்ப ஒன்னா இருந்துச்சுன்னா இப்ப ஒரே வீட்டுல ரெண்டா கட்டிருக்கிறாங்க எங்க அண்ணியும்.
ம். ம் ம்.
பக்கத்துல இப்ப புதுசா ஒரு வீடு கட்டிருக்கிறாங்க.
ம்.
இப்ப அந்த வீட்டுல வந்து அவங்க இருக்கிறாங்க.
ம்.
நம்ம சொந்தம் இருந்தேன்னு சொல்லி அந்த வீட்டுல போகலாம். அந்த வீட்டுல போயிட்டு நம்மளுக்கு தெரிஞ்சவங்க சொந்தம் சொல்லி இருக்கலாம். அவங்க கிட்ட நம்ம ஒரு வார்த்தை சொல்லிடலாம், அம்மா நாங்க இது மாதிரி தலை கலவர, நீ குழந்தை இருக்குது உன்கிட்ட, நீ முடிக்கன்னு சொன்னா எங்க அண்ணி அப்படி முடிக்கும்.
ம். ஓ
அப்படியும் நம்ம சொல்லிக்கலாம். வீடு கிட்ட ஒரே வீட்டுல இருந்தானே சொல்ல முடியாது.
ம்.
ஒரு ரெண்டு வீடு உள்ள வச்சு உள்ளே ரெண்டு வீடு கட்டினா அப்படி சொல்லலாம்.
சொல்லலாம்.
ஆ.
சரி, அப்புறம் வந்து இன்னொன்னு, இந்த துணி வந்து யார் மேலயும் படக்கூடாது படக்கூடாதுன்னு சொல்றீங்களா நடந்து போகும்போது?
அது வந்து சார்
அது யா- யார் மேலயும் ப- அது வந்து பொ- உறவு முறை இருக்கு அதுக்கு. மா மச்சான் மாமா மச்சான் உறவுல மட்டும் படக்கூடாது.
அது சார் இப்போ நானு இங்க கா இது காமாட்சி கு- கும்பிடுறேன்.
சரி.
இவங்க காளியம்மா கும்பிடுறாங்க.
ம், அதாவது எருமை மாடு க- ஆட்டுக்கடா அந்த மாதிரி.
ஆ, ஆ.
ஆ, ஆ, ஆ.
அது ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கலாம்.
சரி.
ஏன் நான் காமாட்சிக்கு காமாட்சி ஒத்துமை இல்லை.
ம் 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 ம்.
இப்ப நான் காமாட்சி இல்ல, என் தங்கச்சிக்கு நான் ஒத்துமையா இருக்க முடியாது.
ஆமா. ஒத்துமையா இருக்க முடியாது.
ஆ.
இந்த சடங்கெல்லாம் பார்க்கணும்.
ஆ, அந்த புடவை போடுறது, அந்த ரோடு போடுறது, அந்த பாத்திரம், என் குழந்தைகளுக்கு எழுப்புறது, என் கொ- என் வீட்டுல வரக்கூடாது, என் வீட்டு படி ஏறக்கூடாது.
ஆமா ஆமா ஆமா. ஆ, ஆ. ம் ம் ம். ம். ம் ம்.
ஆனா எங்களை பார்த்து தூரமா நிக்கணும்.
இப்ப காளி கும்பிடுறவங்க கூட சகஜமா இருக்கலாம்.
ஆ, இப்ப இது சகஜம்.
சகஜம். ஆனா ஒன்னா உட்காந்துக்கிறீங்க.
ஆ, இது தம்பி பொண்ணு பொண்டாட்டி இல்ல, இது மருமக பொண்டாட்டி.
ஓஹோ, சரி சரி சரி.
இது வந்து சகஜம்.
சகஜம். ம்.
இப்ப இதுவே என் தங்கச்சி இருந்தா அது சகஜம் இல்ல.
சகஜம். தள்ளி தள்ளி உட்காந்து
அது அது ஒரு பிரச்சனை தான்.
பாவாடை கூட பட்டுடுக்க கூடாது.
கூடாது.
அது ஒரு பிரச்சனை தான் எங்களுக்கு.
ம் ம்.
இப்ப எங்களை வந்து அத்தைக்கு மரியாதை கொடுக்கணும்.
ம்.
அத்தைங்க என்ன சொன்னாலும் அது வேலை செய்யணும் நாங்க.
அத்தைன்னா மாமியார்.
ஆ.
மாமியார்.
அந்த மாமியாருக்கு வந்து நாங்க தூரமா நிக்க கூடாது, பக்கத்துல அவங்க பக்கத்துல உட்காரக்கூடாது, அவங்கள எதிர்த்து பேசக்கூடாது.
ம் ம். இப்போ அவங்களும் அதே மாதிரி உங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்களா?
அவங்க கொடுத்தாலும் சரி, கொடுக்கலனாலும் சரி, நாங்க கொடுத்தே ஆகணும்.
நீங்க கொடுத்தாகணும்.
ஆகணும் அந்த மரியாதை.
இப்ப எங்களுக்குன்னு ஒரு வாய்ப்பு வரும் இல்ல சார்?
ம் ம்.
நாங்களும் ஒரு மருமக செஞ்சா எங்களுக்கு அதே வாய்ப்பு செய்ய முடியாது இல்ல?
Correct correct. ஆமா ஆமா.
இப்ப இவங்களுக்கு ஒரு மருமக வந்திருக்கிறாங்க, இவங்க சொல்லாம போனாங்கன்னு ஒரு தப்பு தானே? அது இவங்களுக்கு சொல்லிட்டு போனது இப்ப சொல்லாம கொள்ளாம உள்ள போயிட்டாங்கன்னா ஏன் சொல்லக்கூடாதா?
அதே மாதிரி இப்போ ஒரே வீட்டுல ஜாஜா ஒரே வீட்டுல வந்து
ம். இப்போ இப்போ அவங்க வந்து உங்களுக்கு என்ன உறவு முறை அவங்க வேற ஆ?
இவங்களா எங்க அத்தை வேணும்.
ஆ. அத்தை, அதனால வந்து நீங்க வழி விடுறீங்க.
ஆ, நான் உட்காந்துருக்கலாம், பரவாயில்ல.
பரவாயில்ல. நீங்க இது இந்த பாப்பா உட்காந்து
இந்த பாப்பா கூட பரவாயில்ல, வழி இல்ல இல்ல பக்கத்துல போனாக்கா வீடுல திட்டுவாங்கல்ல.
வழி இல்லன்றதா அந்த பை மேலாம் பரவாயில்ல.
அதெல்லாம் பட்டுச்சுன்னா அதுல வேற இவங்களுக்கு பதில் சொல்ல வேலை எங்களுக்கு.
அவங்க கேட்பாங்க ஏன் பை மேல பறிச்சு அப்படின்னு.
ஆ, நீ தான் போய் எடுத்து போய் போட சொல்ல, அவங்களுக்கு பதில் அவங்களுக்கு சொல்லணும். இப்ப எடுத்து
இன்னைக்கு குப்பை இருந்தா கூட நாங்க தான் எடுத்து போய் போடணும்.
ஒரு டீ கப்பு, ஒரு டீ கப்பு இப்போ நீங்க நிக்கிறீங்கல்ல, அந்த டீ கப்பு நீங்க குடிச்சு போட்டீங்க.
சரி.
அந்த டீ கப்ல இவங்க போயிட்டாங்க.
ம்.
இவங்க அவங்க பாக்கல, இவங்க போகும்போது அந்த டீ கப்பு மெரிச்சிட்டாங்க.
சரி.
இப்ப அவங்க போயிட்டாக்க நான் ஒரு அரை ஹவர் கழிச்சு நான் போயிருக்கிறேன்னா, நான் இப்ப அவங்க அந்த டீ கப்பு நான் பாக்கல, அதை நான் மெரிச்சிட்டேன், அது அவங்க பாத்துட்டாங்க.
ம். ஆ.
இந்த டீ கப் எடுத்து போய் அந்த பக்கம் போட்டுருன்னு சொன்னேன். இது எத்தனை பேர் இங்க மெரிச்சிருப்பாங்க இந்த கப்பு சொல்ல பாக்கலாம்.
டீ ஒரு டீ தூக்கி வேஸ்டா போற கப்பு கூட இப்ப சொல்றீங்க அந்த மாதிரி எது மேல பட்டாலும் பாப்பான்றீங்க.
எது மேல பட்டாலும் பாக்கணும்.
இப்ப மாமா வீடு சொல்லி உட்காந்துருக்கிறேன்.
ஆ, ஆ, ம் ம் ம்.
இந்த தாய் மாமா வீடு இது. இதனால அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டாங்க. ஆ, ஆ.
இப்ப அதே அடுத்த வீட்டுல போய் உக்காந்தா சொல்லுவாங்க, நீ என்னத்துக்கு எங்க வீட்டுல உட்கார்ற, எதுக்கு உட்கார்ற, என்ன என்ன போயிடுச்சு எது போயிடுச்சுன்னு சொல்லி அது ஒரு மாதிரியா பேசும்.
ம் சொல்லுவாங்க. ம் ம். ம். ம்.